Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு மட்டன் கறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Nandhu papa kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மசாலாக்களெல்லாம் வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா நான் 3 ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்குறேங்க. மல்லி லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 4 வரமிளகாய், 4 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் முதல்லையே ஜீரகம் சோம்பெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. லைட்டாக மல்லி வறுபட்டதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். அதுக்கு பிறகு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மசாலாக்களையெல்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் லைட்டாக வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தாங்க குழம்பு மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது போல் நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. திருப்பியும் அதே பேன் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் இங்கே 1 கப் அளவு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்துருக்குறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு பிறகு நான் இங்கே தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நான் அரிஞ்சு போட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் தேங்காய் துருவல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்து அரைக்கும் போது நல்லா அரைபடுங்க. தேங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வறுக்கணுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மல்லியெல்லாம் சேர்த்து அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கர் வச்சதுக்கப்புறமா 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. பெரிய வெங்காயத்தை சேர்த்ததுக்கு பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு நல்லா முழுமையாக இந்த எண்ணெயிலேயே வதங்கி வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு நான் 1/2 கிலோ மட்டன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க.
உப்பு, மஞ்சள் தூள் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு மட்டன் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. மட்டன் மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. அதுவே தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வரும். லைட்டாக தண்ணி விட்டு வருங்க. தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல வெங்காயம், மல்லி எல்லாம் சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுடலாங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாரையெல்லாம் கழுவி அந்த தண்ணியும் இதுலேயும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு கிளறி விட்டுட்டு உங்களுக்கு குழம்போட தண்ணியோட அளவு எந்த அளவு வேணுமோ அதை நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே இப்போ சேர்த்துக்கணும். நீங்கள் வைக்கிற தண்ணி அப்படியே தாங்க இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து தண்ணியோட அளவை சேர்த்துக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு பிறகு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் விட்டுடலாங்க. 5 விசில் விட்டால் தான் மட்டன் சூப்பராக சாஃப்டாக வெந்து வரும். 5 விசில் விட்டதுக்கப்புறமா ப்ரெஷர் எல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவு கிரேவியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. மல்லித்தழை ஒரு கைப்பிடி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இந்த மட்டன் கிரேவி ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Nandhu papa கிச்சனை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.